நேற்று இரவு இஸ்ரேல் மீது ஹவுத்தி போராளிகள் மிக சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஹவுத்தி போராளிகள் தாக்குனது என்னவோ ஒரே ஒரு இடம்தான். ஆனால் அந்த ஒரு இடமுமே இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ஊடகமே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை பதிவு செஞ்சிருக்காங்க. ஹவுத்திகள் அப்படி என்ன இடத்தை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க, இதனால இஸ்ரேலுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு உண்டாகியிருக்கு, இஸ்ரேல் இராணுவமே ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்றத இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
ஹவுத்திகள் நேத்து நடத்தின இந்த தாக்குதலுக்கு முன்னாடி ஏமனினுடைய தலைநகரான சனாவுல இஸ்ரேலை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை அவங்க நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த பேரணி நடத்துறதுக்கு இரண்டு முக்கியமான ஒரு காரணங்களா இருக்கு. முதல் காரணம், கடந்த புதன்கிழமை அன்னைக்கு ஏமனினுடைய தலைநகரான சனாவுல இஸ்ரேல் நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல். தற்பொழுது வரைக்குமே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்த பேரணி வந்து நடைபெற்றது. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த பேரணி வந்து நடைபெற்றது. குறிப்பாக நேற்றே வந்து மிகப்பெரிய அளவுக்கான மக்கள் வந்து அந்த இடத்துல குவிஞ்சு ஒரு பக்கம் பாலஸ்தீனிய கொடி, இன்னொரு பக்கம் ஏமன் நாட்டினுடைய கொடி, இந்த ரெண்டு கொடிகளை வச்சு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பல்வேறு விதமான கோஷங்களை அவங்க எழுப்பியிருக்காங்க. ஏமன் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. எவ்வளோ பெரிய தாக்குதல் இஸ்ரேல் எங்கள் மேல நடத்தினாலுமே பாலஸ்தீனத்துக்கு எங்களுடைய ஆதரவு அப்படின்றது எந்த வகையிலும் எங்களால் பின்வாங்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க திரும்ப திரும்ப அவங்க பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வெறும் ஹவுத்திகளினுடைய ஒரு கட்டளை மட்டும் கிடையாது, அந்த மக்களினுடைய கூட்டு மனசாட்சியே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு தான். அதனாலதான் இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கான கிளர்ச்சி ஹவுத்திகளுக்கு எதிராக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் நேற்று மக்களினுடைய அந்த தன்னெழுச்சியான ஒரு வருகையா இருக்கட்டும், அவங்க எழுப்புன அந்த கோஷங்களா இருக்கட்டும், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை அந்த இடத்துல கொடுத்திருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா ஏமன் மக்களினுடைய அந்த ஆதரவு அப்படின்றது உலக அளவுல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கு. என்னதான் போராளி குழுக்கள் வந்து ஒரு பக்கம் பேசினாலுமே கூட பொதுமக்களினுடைய அந்த ஆதரவு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பாலஸ்தீன மக்களுக்கும் சரி அல்லது பாலஸ்தீனத்திற்காக போராடக்கூடிய உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சரி ஒரு நம்பிக்கையை அந்த இடத்தில் தருது. இன்னைக்கு காசா மக்கள் அனுபவிக்கக்கூடிய இவ்வளவு கொடுமைகளுக்குமே இந்த பொதுமக்களினுடைய அந்த குரலா இருக்கட்டும், அவங்க தரக்கூடிய ஆதரவா இருக்கட்டும், ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. நம்பிக்கை அப்படின்றது எந்த காலத்திலையுமே வீண் போகாது அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏமன் மக்கள் நினைத்திருந்தா சவுதி அரேபியா மாதிரியோ அல்லது கத்தார் மாதிரியோ இல்லை பெஹ்ரைன் மாதிரியோ அமெரிக்காவுக்கு அடிமையாக இருந்து அவங்க கிட்ட பல்வேறு விதமான ஒப்பந்தங்களை செஞ்சு நல்ல வசதியான ஒரு குடிமக்களாக அவங்களால வாழ முடியும். இவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே இன்னமும் அவங்க தங்களுடைய கொள்கையில ரொம்பவே உறுதியா இருக்காங்க. அந்த அடிப்படையில ஏமன் மக்களினுடைய இந்த பேரணி அப்படின்றது ரொம்பவே நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. அதே போல நேற்று முன்தினம் ஹவுத்தி போராளிகள் ஒரு ட்ரோன் அட்டாக்கை வந்து இஸ்ரேல் மேல நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக ரமோன் விமான நிலையத்துல. அதுல ஒரே ஒரு ட்ரோன் மட்டுமே பல்வேறு விதமான இலக்குகளை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய ஊடகமே வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த குறிப்பாக அந்த இஸ்ரேலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு தாக்குதலை வந்து சில பேர் படம் எடுத்திருக்காங்க. அதை அல் மஷீரா ஊடகம் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலினுடைய மிக முக்கிய நகரமான டெல் அவீவ்ல வந்து நேற்று இரவு ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல்ல அவங்க பயன்படுத்திய அந்த ஆயுதம் தான் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு. பாலஸ்தீன் டூ அப்படின்ற இந்த ஏவுகணையை தான் அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அந்த ஏவுகணை அப்படின்றதே வந்து ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு. குறிப்பாக ஹவுத்தி போராளிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, fusion multi warhead hypersonic ballistics மிசைல்ஸை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு பேலஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது வெறும் ஒரு மிசைலா மட்டும் இல்லாம பல்வேறு விதமான மிசைல்களாக அது உருவாகி பல்வேறு விதமான தாக்குதலை நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பா ஹவுத்தி போராளிகள் நடத்திய அந்த தாக்குதல் அப்படின்றது டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய யாப்பா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில தான் இந்த ஒரு தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. குறிப்பாக டெல் அவீவ் அப்படின்றது இஸ்ரேலுக்கு, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. அதுல இந்த யாப்பா பகுதி அப்படின்றது வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் பொருளாதார ரீதியாகவும் சரி, ராணுவ தளத்திலையுமே அது முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த யாப்பா பகுதி அப்படின்றது வந்து ஒரு காலத்துல பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான ஒரு பகுதியாக இருக்கு. அதிக அளவுல வந்து பாலஸ்தீனியர்கள் இருந்த ஒரு இடமாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த நாற்பது காலகட்டம் நடந்த அந்த நக்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயம் நடந்தது பாத்தீங்களா, அந்த நேரத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் அங்க அந்த இடத்தை விட்டு அவங்க போயிருக்காங்க. சோ இந்த ஒரு இடம் அப்படின்றது வந்து வரலாற்று ரீதியாகவே இஸ்ரேலுக்கு மிக முக்கியமான ஒரு இடமாகவும் இருக்கு. சோ ஹவுத்திகள் நடத்திய இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஹவுத்திகள் பதிவு செய்யறாங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதிகாலையில மூன்று நாற்பத்தி ஐந்து மணி வரைக்குமே மிகப்பெரிய அளவுக்கான சைரன் ஒலிகள் அப்படின்றது வந்துகிட்டே இருந்தது. குறிப்பா ஒரு மேப்லயே அவங்க தெரிவிக்கிறாங்க, டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே அந்த சைரனினுடைய ஒலி அப்படின்றது அதிக அளவுக்கு இருந்தது. அதாவது சைரனினுடைய அளவை வச்சு எந்த விதமான ஆபத்துகள் வருது அப்படின்றத வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஹவுத்திகள் நேற்று நடத்திய அந்த பாலிஸ்டிக்ஸ் தாக்குதல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கான சைரன் ஒலிகளை வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஊடகமும் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஐடிஎஃப் வந்து இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்ல வந்து என்ன விதமான விஷயங்களை அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றத பதிவு பண்ணவே இல்லை அப்படின்றது இஸ்ரேலினுடைய ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா ஹவுத்தி போராளிகள் வந்து இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்ல வந்து நிறைய கிளஸ்டர் குண்டுகளை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்ற விஷயத்த தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஊடகம் ஒரு பக்கம் இதுல வந்து கிளஸ்டர் குண்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் வந்து அந்த எந்த விஷயத்தையும் வந்து அவங்க பதிவு பண்ணவே இல்லை. ஸோ ஹவுத்திகள் நடத்திய இந்த தொடர்ச்சியான தாக்குதல் அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கும் சரி இஸ்ரேல் ராணுவத்திற்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அல் மஷீராவிலேயே வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னா மக்கள் வந்து அதிக அளவுக்கு வந்து வெளியில வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க, அதனால எங்களால இந்த போர்ல வந்து ஈடுபட முடியாதுன்னு சொல்லி நிறைய ராணுவ வீரர்கள் வந்து வெளியேறியதாக அல் மஷீராவினுடைய ஊடகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலினுடைய ஊடகத்திலையுமே அந்த மாதிரியான செய்திகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில இஸ்ரேலுக்கு நாளுக்கு நாள் இந்த பிரஷர் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. சமீப நாட்களே பார்த்தீங்கன்னா லெபனான் மீதும் சரி, சிரியா மீதும் சரி, அல்லது வந்து துனிசியா மேலேயும் சரி இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியான சில தாக்குதல்கள் நடத்திக்கிட்டே இருக்காங்க. புதன்கிழமை அன்னைக்கு ஏமன் மேல நடத்திய இந்த ஒரு தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்பொழுது வரைக்குமே இரண்டு தாக்குதல்களை ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே வராங்க. இந்த போர் முடியிற வரைக்குமே அவங்களினுடைய இந்த போராட்டம் அப்படின்றது முடிவு பெறாதுன்றது தான் அவங்களினுடைய ஒரு நிலைப்பாடா இருக்கு. ஆனால் இஸ்ரேல் ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நாடுகள் மேலேயும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், ஆனா எங்க மேல நடத்தினா நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ற விஷயத்த வந்து போற போக்குல சொல்லிக்கிட்டே போறாங்க. எப்படி இருந்தாலுமே இஸ்ரேலுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக ஹவுத்தி போராளிகள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதையும் மீறி அவங்களால ஹவுத்திகளை அழிக்க முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. இஸ்ரேல் மீது ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்ப பார்க்கலாம். அல்லாவின் பெயரில் அருள் மிகுந்தவன் கருணை மிகுந்தவன். பாலஸ்தீன மக்களுக்கும் வீர போராளிகளுக்கும் ஆதரவாக அவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநியாயங்களை எதிர்த்தும் காசா பகுதியில் நம்முடைய சகோதரர்கள் மீது ஜியோனிச எதிரிகள் மேற்கொள்ளும் படுகொலைகள் மற்றும் பசியால் வதைக்கும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் ஏமன் நாட்டின் மீது இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகள் இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகளின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் டூ எனப்படும் அதிவேக பல்லுயிர் தலைப்புகளை கொண்ட பிரிவு பாலஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இராணுவ நடவடிக்கை ஒன்றை நடத்தியுள்ளது. இது ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள பல முக்கிய இலக்குகளை தாக்கியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக நிறைவேறியது. லட்சக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியேறிகள் பயந்து தங்கும் இடங்களுக்கு தப்பி ஓடின. மிகப்பெரிய ஏமன் மக்கள் அரேபியமும் இஸ்லாமும் ஆன மக்கள், விசுவாசமும் ஞானமும் கொண்டவர்கள், ஜிஹாத் மற்றும் உறுதியின் மக்கள், அல்லாவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்கள். இஸ்ரேலின் அநியாயமான தாக்குதல் காரணமாக தங்கள் அடிப்படை நிலைப்பாட்டில் இருந்து விலக மாட்டார்கள். அதற்கு மாறாக இந்த குற்ற தாக்குதல் அவர்களை மேலும் உறுதியுடனும் துணிச்சலுடனும் அல்லாவின் பாதையிலும் அடக்குமுறைக்குள்ளான மக்களின் பாதையிலும் நிற்க செய்யும். எங்கள் ஆயுதப்படைகள் தொடர்ந்து மேலும் நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். நாட்டை பாதுகாக்கவும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கவும் காசாவில் நிலைத்திருக்கும் எங்கள் சகோதரர்களுக்கு ஆதரவாகவும் அவர்கள் மீது நடைபெறும் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரை, முற்றுகை நீங்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம். எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே மிக சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமான, கண்ணியமான, சுயாதீனமான நாடு. வாழ்க. ஏமனுக்கும் இம்மக்களின் அனைத்து சுதந்திர விரும்பிகளுக்கும் வெற்றி உண்டு. ஏமன் மக்களினுடைய இந்த பேரணி குறித்தும் ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
செப்டம்பர் பதினைந்து திருச்சியில் மாமனிதன் வைகோ இளம் தலைவர் துரை வைகோ அழைக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் மாநாடு. அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.